தனியார் பயிற்சி மையத்தில் ஜனவரி முதல் மே மாதம் வரை இருந்த மாணவர் சேர்க்கை மற்றும் வருமானத்தின் தரவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க பாருங்க, ஒரே கிராஃப்ல நேர்கோட்டு வரைபடமும் இருக்கு, செவ்வகப்பட்டையும் இருக்கு. இதை நம்ம காம்போசிட் கிராஃப், அதாவது சேர்ப்பு வரைபடம் அப்படின்னு சொல்லலாம். இதுல செவ்வக பட்டைகள் குறிக்கிறது மாணவர்களோட சேர்க்கை, நேர்கோடு குறிக்கிறது அந்த மாதத்தினுடைய வருமானம். மாணவர் சேர்க்கைக்கு இடது பக்கமா தனியா ஒரு ஒய் அச்சுல ஒரு அலகுக்கு பத்து அப்படின்னு எண்ணிக்கை கொடுத்திருக்காங்க. வருமானத்துக்கு இடது பக்கமா இருக்கக்கூடிய ஒய் அச்சுல ஒரு அலகுக்கு பதினைந்தாயிரம் அப்படின்னு வருமானம் கொடுத்திருக்காங்க. வினாயன் ஒன்று, மே மாதத்தின் வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எனில் அது மார்ச் மாதத்தின் வருமானத்தை போல் எத்தனை மடங்கு? மே மாதத்தோட வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரமா இருக்கு. மார்ச் மாதத்தோட வருமானம் ரூபாய் அறுபதாயிரம். இது ரெண்டுக்குமான மடங்கு கண்டுபிடிக்கிறதுக்கு மே மாதத்தோட வருமானம் டிவைடட் பை மார்ச் மாதத்தோட வருமானம்னு நம்ம போட்டா போதும். அடிச்சு கொடுத்துட்டோம்னா ரெண்டுன்னு கிடைக்கும். அப்ப இரு மடங்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் இரண்டு, ஏப்ரல் மாதத்தின் மாணவர் சேர்க்கை முப்பத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்தாக குறைகிறது. ஆனால் அம்மாதத்தின் வருமானம் மாறவில்லை எனில் ஒரு மாணவருக்கான கட்டணம் என்னவாக இருக்கும்? ஏப்ரல் மாதத்தோட மொத்த வருமானம் பாருங்க. கிராஃப் படி பார்த்தா நமக்கு ரூபாய் முப்பதாயிரமா இருக்கு. இது மாறல. ஆனா மாணவர்களோட எண்ணிக்கை கிராஃப்ல முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கு, அது இருபத்தி ஐந்தா குறையுதுன்னு இங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மாணவருக்கான கட்டணம் கண்டுபிடிக்கணும்னா மொத்த வருமானம் பை மாணவர்களோட எண்ணிக்கை அடிச்சு கொடுத்துட்டோம்னா ஆயிரத்தி இருநூறு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.